கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஏப்ரல் 29ஆம் தேதி திங்கட்கிழமை, குரோதி வருடம் சித்திரை மாதம் 16ஆம் திருநாள், பூராட நட்சத்திரம், பஞ்சமி திதி, தனுசு ராசி. சந்திராஷ்டமம்னு பார்த்தோன்னா ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம், ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டமம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு கற்கண்டு சாப்பிட்டு போங்க, மனசுக்கு நிம்மதி தரும். ரொம்ப முக்கியமானது இன்றைய நாள் தேய்பிறை சஷ்டிங்கிறது மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கறது. முருகப்பெருமான் வழிபாடு. குழந்தை இல்லாத நபர்கள், கஷ்டப்படக்கூடிய நபர்கள் இன்றைய நாள் என்ன பண்ணணும்னா ரொம்ப முக்கியமாக முருகப்பெருமானுக்கு வழிபாடு செய்துவிட்டு 5 பிரம்மச்சாரிகளை கூப்பிட்டு ஜம்முன்னு சாப்பாடு போடுங்க. காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் அருமையான ஆண் குழந்தை பிறக்கும். அதே மாதிரி எந்த விதமான நோய், கடன், வழக்கு, பிரச்சனைகள் இருந்தாலும் முருகப்பெருமானை சாஷ்டாங்கமாக வழிபாடு செய்யும் பொழுது மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதில் டவுட்டே கிடையாது. ஏன்னா இந்த மாதிரி நாட்களில் தான் நீங்கள் கண்டிப்பாக வழிபாடுங்கிறது கண்டிப்பாக பண்ணணும். அது முருகனை தொடும் பொழுது கவச்சம் மாதிரி இருப்பார். உடம்புல எந்த ஒரு வீரியமும் குறையாமல் யாரும் வந்து உங்களை பக்கத்தில் கூட நிற்காமல் ஒரு பாடி கார்டுங்கிறது தான் கவச்சம். அவருக்கு அந்தளவுக்கு வலிமை உண்டு. பூராட நட்சத்திரங்கிறது சுக்கிரனுடைய நட்சத்திரம். இன்றைய நாள் சுக்கிரன் சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலே பிரயாணம் பண்ணுறாரு, which is very very குட்னு சொல்லலாம். ஸோ அதனால் நமக்கு என்ன விதமான நன்மைகள் நடக்கப் போகிறது அப்படின்னு பார்த்தா நிறைய பெண்களுக்கு அபாரமான வாழ்வு. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு ஆடல் பாடல் கச்சேரி பூஜைகள் புனஸ்காரங்கள் ஹோமங்கள் நிறைய பிரயாணம் செய்வதற்கான வாய்ப்புகள், மனசு நிறையக்கூடிய அற்புதமான நாள். ரொம்பவுமே சந்தோஷமாக இருப்பீங்க. நல்ல ட்ராவல் ஒன்று இருக்கும். பெண்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. மன மகிழ்ச்சி, நல்ல ஒரு ஆத்மார்த்தமான பந்தம், திருப்தி ஏற்படக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய செலவுகள், எதிர்பாராத செலவுகள், எதிர்பாராத சுபகாரியங்களுக்காக செலவுகள், ஆடம்பரமான செலவுகள். பெண்கள் கொஞ்சம் வேலை சுமையின் காரணமாக கொஞ்சம் டென்ஷன் ப்ரெஷர் அதிகரிக்கும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அன்னபூர்ணேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைத்த காரியங்கள் கைகூடக்கூடிய அற்புதமான நாள். வாழ்க்கை துணையோட ஜாலியாக எங்கேயாவது வெளியே போயிட்டு வருவீங்க, கோவிலுக்கு போயிட்டு வருவீங்க, புண்ணிய க்ஷேத்திரங்களுக்கு போயிட்டு வருவீங்க. குழந்தைகளோட ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் ஜம்முன்னு உட்காந்து பேசுவீங்க, மகிழக்கூடிய நாள். நிறைய பேருக்கு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் வியாபாரம் பண்ணுறவங்க, டெக்ஸ்டைல் வியாபாரம் பண்ணுறவங்க, உணவு தொழில் பண்ணுறவங்களுக்கு அற்புதமாக இருக்கும். மற்றபடி இன்றைய நாள் எல்லாமே ரொம்ப லேசாகவே நடக்கும், டென்ஷன் இல்லாத நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுதர்சனர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியால் நிறம் பச்சை நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கைகூடி வரும். யாரும் எதிர்பார்க்காத வெற்றி, லக்கு ஃபேக்டர் பயங்கரமாக ஃபேவர் பண்ணும். மெயினாக யாரெல்லாம் வந்து மெடிசன் துறைகளில் இருக்கீங்களோ அற்புதமாக இருக்கும். ஃபினான்ஸ் ஆடிட்டிங் சம்மந்தப்பட்ட துறைகளில் இருக்கீங்களோ நல்லாயிருக்கும். இந்த நாள் நிறைய பேருக்கு ஹோட்டல் வச்சுருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப அற்புதமான நாள்னு சொல்லலாம். மற்றபடி இந்த நாள் பெண்களுடைய ஆளுமை மிகச்சிறந்து விளங்கக்கூடிய நாள். நல்ல ஒரு பணம் வரும், கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். ஒரு வீடு விற்று பணம் வரும்னா இந்த நாள் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். நிறைய பேருக்கு இந்த நாள் பெரிய ஒரு கெத்து இருக்கக்கூடிய நாள். உழைப்புக்கு ஊதியம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சீதா பிராட்டி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம். சிம்மராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு காதல் கைகூடக்கூடிய நாள். தாம்பத்திய உறவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். மனநோய் கண்டிப்பாக நிவர்த்தி ஆகக்கூடிய வாய்ப்புகள், மன சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கும். குடைச்சல்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். குழந்தைகளுடைய நட்பு பாராட்டுவீங்க. நிறையா நுணுக்கமான அறிவை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நாள்னு சொல்லலாம். நல்ல பிரயாணம் இருப்பதற்கான வாய்ப்புகள், அது சந்தோஷத்தை கொடுக்கும். ரங்கநாச்சியார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்தவர்களுக்கு மனமகிழ்ச்சி, சந்தோஷம், திருப்தி, மேன்மை அபாரமாக இருக்கும். நல்ல பொருளாதார சேர்க்கை ஏற்படும். சொந்த ஊருக்கு போயிட்டு வருவீங்க. நிறைய பேர் இந்த பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட இஷ்யூஸ் இருந்தால் சரியாயிடும். நிறைய பேருக்கு பெண்களோட இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். பெண்களுக்கு மனக்கவலைகள் நிவர்த்தி ஆகும். மன கிளேசங்கள் நிவர்த்தி ஆகும். பொன் பொருள் ஆபரணங்கள் சார்ந்த விஷயங்கள் சேர்க்கும். ஒரு பிளான் போட்டு ஒரு விஷயத்தை எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க. வங்கிக்கு போயிட்டு வந்தீங்கன்னா இந்த நாள் பெரிய ஒரு பணம் சைன் பண்ணிட்டு வருவீங்க. அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்தவர்களுக்கு மனம் பயங்கரமான சந்தோஷம், லேசாக இருக்கும், ட்ராவல் இருக்கும், அருமையான சுகமான வார்த்தைகள், நல்ல வார்த்தைகள் காதுக்கு இனிக்கக்கூடிய வகையில் கேட்கும். நல்ல விஷயங்களை பற்றியே பேசுவீங்க, நல்ல விஷயங்களை பற்றியே சிந்திப்பீங்க. நிறைய சந்தோஷமான விஷயங்கள் நிறையா நீங்கள் பேசக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தொலை தொடர்பு சாதனங்கள் மூலிமா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ரொம்பவுமே ஆனந்தமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அஜக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்தவர்களுக்கு நல்ல ஒரு பொருள் வளர்ச்சி ஏற்படும். பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். தெய்வ காரியங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நல்ல விஷயங்களுக்கு செலவு பண்ணுவீங்க. குழந்தைகளுக்காக செலவு, பயணங்களுக்காக செலவு, தான தர்மங்களுக்காக செலவு, பூஜைகளுக்காக செலவு. நினச்சதுக்கு மேலே மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய பொன்னான நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்தவர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப சந்தோஷமாக ஆனந்தமாக இருக்க போகிறீங்க. ஏன்னா இன்றைய நாள் உங்களுடைய எண்ணங்கள்லாம் ரொம்ப தார்மீகமாக இருக்க போகிறது. தர்மத்துக்கு மீறி இருக்காது, எல்லாமே தர்மத்துக்குட்பட்டு இருக்கும். ஐயோ பாவங்கிற குணம் ரொம்ப அதிகமாக இருக்கும். நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க. நிறைய பேருக்கு அவங்க சங்கடங்கள்லாம் தீர்க்கக்கூடிய ஒரு கடவுள் மாதிரி மாறக்கூடிய பிராப்தம். இன்றைய நாள் உங்களால் பல பேருக்கு ஹீலிங் நடக்குங்கிறது தான் உண்மை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் தாமரை நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகமாயின்னு இருக்கும். நிறையா பேர் பிரயாணங்களுக்காக செலவு, வண்டி மெயின்டெனன்ஸ்க்காக செலவு, நிறைய இடங்களுக்கு போயிட்டு வரக்காக செலவு. முக்கியமான இந்த குலதெய்வத்துடைய வழிபாடுகள் தள்ளி போயிருந்த அந்த வழிபாடுகள் மூலியமாக இன்றைய நாள் நிறைய க்ஷேமத்தை கொடுக்கக்கூடிய, லாபத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கும். ஐயோ இப்படி நடக்காமல் போயிடுதே அப்படின்னு ஃபீலிங்கே தேவை கிடையாது. அது சும்மா அப்படி நடந்துடும், அவ்வளோதான். டென்ஷன் இல்லாத நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைத்த காரியங்கள் கைகூடும். டென்ஷன்லெஸ் லைஃப். அன்றைய நாள் எல்லாமே டபுள் ஆக்ஷன் பெனிஃபிட் மாதிரி எல்லாமே சூப்பராக இருக்கும். நண்பர்கள் மூலியமாக ஜாலியாக என்ஜாய், நிறைய ட்ராவல், மனசு அவ்வளோ ஆனந்தமாக இருக்கும். எதிர்பாராத லக்கு உங்களுக்கு ஃபேவர் ஆகும். ரொம்ப முக்கியமான நண்பரை இன்றைய நாள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள், பெரியவங்க மூலியமாக ஆசீர்வாதம், பெரியவங்க மூலியமாக கிஃப்ட்டு, வெளிநாடின் மூலியமாக ஒரு நல்ல ஒரு தகவல் செய்தி வருவதற்கான வாய்ப்புகள், சில பேருக்கு பெரிய பணமும் வரும். ஸோ நினச்ச காரியங்கள் எல்லாமே நடக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. இன்றைய நாள் பெண்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. மிகவும் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாத்தையுமே நீங்கள் பிளான் பண்ண மாதிரியே நடத்தணுங்கிற ஒரு ஐடியாலஜி இருக்கும். அது வேலையில் இன்றைய நாள் ரொம்ப பக்குவமாக வேலை செய்வீங்க. வேலை நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக, வியாபார நிமித்தமாக பயணங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. என்னதான் இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் நம்ம பார்த்து கவனித்து தான் சொல்ல வேண்டும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இன்றைய நாள் பொதுவாகவே நீங்கள் என்ன பிளான் பண்ணுறீங்க, எது பண்ணுறீங்க, ஏது பண்ணுறீங்கிற கன்ஃபியூஷன்லாம் தேவை கிடையாது. நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா அது கண்டிப்பாக கணக்கச்சிதமாக நடந்துடும். That is a base. அதனால் ரொம்பலாம் திங்க் பண்ணாதீங்க. நீங்கள் என்ன பிளான் பண்ணுறீங்களோ அது நல்லபடியாக நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்கள். துர்காதேவி வழிபாடு பண்ணுங்கள். மனசார சந்தோஷத்தை அனுபவிப்பீங்க. ராசியா நிறம் சாம்பல் நிறம். இன்றைய நாள் யாருக்கு நன்னா இருக்கிறது அப்படின்னு கேட்டால், முதல் ராசி லக்னம் சிம்மம், இரண்டாவது மேஷம், மூன்றாவது தனுசு. மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் த்ரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.